Hello friends, welcome to Samayal Pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான ஸ்பைசியான சைடிஷ் ரெசிபிங்க. இந்த சைடிஷ் பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த சைடிஷை ஒரு முறை செய்து வச்சுக்கிட்டோன்னா நம்ம 10லேருந்து 15 நாள் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாங்க. சீக்கிரம் கெட்டும் போகாது. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவு கூட இந்த சைடிஷை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரத்தில் கால் பாகம் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ தண்ணிக்கு மேலே ஒரு இட்லி குக்கர் பிளேட் வச்சுருக்கேன். இப்போ இந்த இட்லி பிளேட்டில் 50 கிராம் பூண்டை வந்து தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். 10 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். 6 தக்காளி பழம். தக்காளி பழம் நல்லா நாட்டு தக்காளியை பழுத்த பழமாக சேர்த்துக்குங்க. தக்காளினுடைய மேல் கெட்டி பகுதியெலாம் நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். தக்காளியை மேலே மூடி போட்டு நல்லா ஒரு 7 நிமிஷம் போல் வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு 7 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேங்க. இப்போ தக்காளி பூண்டு மிளகாலாம் ஆறி வரட்டும். தக்காளி நல்லா ஆறினதுக்கப்புறம் தோலை நீக்கிடுங்க. நமக்கு தோல் தேவை கிடையாதுங்க. இப்போ தக்காளி ஆறினதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். பூண்டு மிளகாவும் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். புளி, காரம், உப்பு எல்லாமே கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்குங்க. நம்ம ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்றதுனால சீக்கிரம் கெட்டும் போகாது. இப்போ இதில் 1லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்து தண்ணியெலாம் எதுவும் விடாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த பதத்தில் அரைச்சிட்டு வந்திருக்கேங்க. இதுதாங்க கரெக்டான பக்குவம். இது இருக்கட்டும். ஸ்டவ் மேலே கடாயில் 50 ml நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 2 வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சு தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. தண்ணிலாம் எதுவும் விடக்கூடாதுங்க. தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து நல்லா எண்ணெயோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி மேலே மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு நல்லா ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் போல் அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா வதங்க விட்டுடுங்க. இடையில கலந்து கலந்து விடுங்க. இப்போ ஒரு 6 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுருக்கேன். எண்ணெய்லாம் மேலே மேலே நல்லா தெளிஞ்சு நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள். ஈரத்தன்மை கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை இல்லை வெல்லம் ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. இப்போ நாட்டு சக்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி மறுபடியும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா சுருளை வதங்கி விட்டுடுங்க. மேலே மூடி போட வேண்டாங்க. இப்போ ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா வதங்கி விட்டுருக்கேன். நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. ஈரத்தன்மை கொஞ்சம் கூட இல்லை பாருங்கள், சதசடப்பெல்லாம் அடங்கியிருக்கு. இதை தனியாக ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஈரம் இல்லாத கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன்னா நம்ம வெளியில் வச்சாலே ஒரு 10 நாள் வச்சு சாப்பிட்லாங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 20 நாள் கெடாமல் இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முறை இந்த thakkali poondu thokku செய்து வச்சுக்கிட்டேன்னா பிரச்சனையே கிடையாதுங்க. 20 நாளைக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், சாதத்தெல்லாம் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த சைடிஷை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.